நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். குறிப்பாக காசாவிலே போர் நடந்து கிட்டத்தட்ட முன்னூறு நாட்களை தாண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில் அங்கே இருக்கிற மக்கள் இன்று வரை நிர்கதியான ஒரு சூழ்நிலைகளில் தான் வாழ்ந்து கொண்டு வருகிறார். பகல் நேரங்களில் தாக்குதல்கள் நடக்கிற போது அதிகமானவர்கள் மறைவான இடங்களை நோக்கி சென்று விடுவார். அதே தாக்குதல்கள் இரவு நேரங்களில் நடக்கிற போது அந்த மக்களினுடைய சூழ்நிலைகளை சற்று யோசித்து பார்த்திருக்கிறோமா? இந்த வீடியோவை பாருங்கள். காசாவிலே இரவு நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. குடும்பம் குடும்பமாக ஒன்று சேர்ந்து லாந்தர் விளக்குகளை வைத்துக் கொண்டு அங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்தால் அவர்கள் எங்கே செல்லுவார்கள்? இப்படியான ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலைகளில் தான் எங்களுடைய உறவுகள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துஆ செய்து கொள்வோமாக.